இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வைபவ், அதுல்யா ரவி, மொட்டை ராஜேந்திரன், ரெடின் கிங்ஸ்லி, ஆனந்த்ராஜன் ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை விக்ரம் ராஜேஸ்வர், அருண் கேசவ்னு ரெண்டு அறிமுக இயக்குநர்கள் இணைஞ்சு இயக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் இசை அமைச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் லிவிங்ஸ்டன் ஒரு பீஸா கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட வைபவும் மணிகண்டனும் வேலை செய்கிறாங்க. லிவிங்ஸ்டன் ஆரம்ப காலத்தில் திருட்டு வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட பாஸாக இருந்தவர் தான் ஹுசேனி. இப்போ ஹுசேனி தன்னோட சொந்த வீட்டையே இன்சூரன்ஸ் பணத்துக்காக திருடணும்னு பிளான் போடுறாரு. அதுக்கான பொறுப்பை லிவிங்ஸ்டன்ட்ட கொடுக்குறாரு. லிவிங்ஸ்டனும் எனக்கு இப்போ திருடுறதெல்லாம் டச் விட்டு போச்சுன்னு வைபவையும் மணிகண்டனையும் வச்சு அவரோட வீட்டில் திருட வைக்கிறாங்க. திருடின பணத்தை தொண்ணூறு நாளைக்கு எங்கேயாவது மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வைபவும் மணிகண்டனும் சேர்ந்து அந்த பணத்தை தொலைச்சிடறாங்க. அந்த பணத்தை எப்படியோ திரும்ப கொண்டு வரணுங்கிறதுக்காக ஆனந்தராஜோட திருட்டு கும்பல் கிட்ட உதவிக்கு போறாங்க. அந்த திருட்டு கும்பல்ல ஆனந்தராஜ், சுனில் ரெட்டி, ஜான் விஜய், மொட்டை ராஜேந்திரன் எல்லாருமே காமெடி நடிகர்களாக இருக்காங்க. அவங்கள சந்திச்ச பிறகு இந்த படத்துல நிறைய காமெடி காட்சிகள்லாம் வர ஆரம்பிக்குது. காணாம போன அந்த பணத்துக்காக இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நகைக்கடையை கொள்ளையடிக்கலான்னு பிளான் போடுறாங்க. ஆனால் அந்த பிளானோ ஃபெயிலியராக முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்ததான் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பேங்கை கொள்ளையடிக்கலான்னு திட்டம் போடுறாங்க. அந்த பேங்க் இவங்க கொள்ளையடிச்சாங்களா இல்லையா, அந்த பணத்தை கண்டுபிடிச்சாங்களா இல்லைங்கிறதா அந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் ஒரு சூப்பரான காமெடி என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்கும். நீங்கள் ஒரு காமெடி மூவி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படம் சன் நெக்ஸ்ட் ஓடிடியில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த படத்தோட ரிவ்யூ போடலாங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.